கடவுள் இருக்கிறாரா இல்லையா? இந்த கேள்வி பலரின் வாழ்க்கையை மாற்றியெடுக்கக் கூடியது. நம்மில் பலர் கடவுளை முழுமையாக நம்புகிறோம். சிலர் நம்புவதில்லை. ஆனாலும் சில சமயங்களில் வாழ்க்கை நமக்கு ஒரு வகையான பதிலை தருகிறது, நாமே எதிர்பார்க்காத விதத்தில். இந்த கதை மதுரை அருகிலுள்ள சிறிய கிராமமான கீழவேளூரைச் சேர்ந்த ஒரு சிறுவனின் வாழ்க்கையில் நடந்த ஓர் அற்புதத்தை பற்றியது. அவன் பெயர் சண்முகம். பகுதி 1. நம்பிக்கையில்லாதவன் சண்முகம் 18 வயது. அவருடைய குடும்பம் மிக ஏழ்மை. தந்தை குடிப்பழக்கத்தில் மூழ்கியிருந்தார். தாய் ஒரு மளிகைக் கடையில் கூலி வேலை. சண்முகம் சிறுவயதிலிருந்தே கடவுளை நம்பவில்லை. கடவுள் இருந்திருந்தா நம்மள எப்படி இப்படியொரு வாழ்க்கையில விட்டிருப்பார் என்ற கேள்வி தினமும் அவனை கொந்தளிக்க வைத்தது. வீட்டிலிருந்த வருமானம் போதாமையால் பள்ளிக்கூடத்தையும் விட்டுவிட்டு ஒரு பட்டறையில் வேலை பார்க்க ஆரம்பித்தான். கைத்தறி வேலை. தந்தையின் அடக்குமுறைகளும் தாயின் கண்ணீரும் அவனை மெதுவாக பாறையாக மாற்றின. ஒரு விசித்திர சந்திப்பு. ஒரு மழை பெய்து கொண்டிருந்த நாளில் சண்முகம் வேலை முடித்து வீட்டுக்குச் சென்று கொண்டிருந்த போது பசுமை மேடுகளால் சூழப்பட்ட ஒரு சாலை வழியாக நடந்தான். அந்த வழியில் ஒரு பழைய சின்ன கோவில் இருந்தது. மூச்சு பிடிக்கும் அளவுக்கு பாழடைந்தது. அங்கு ஒரு முதியவர் நின்று கொண்டிருந்தார். வெண்கலத்தில் வண்ணக் கோலங்களுடன் ஒரு பை அவருடைய தோளில் தொங்கிக் கொண்டிருந்தது. ஐயா, ஒரு நிமிஷம் பேசலாமா என்றார். சண்முகம் அதிர்ச்சியடைந்தான். நீங்க யார் என்று கேட்டான். நான் யார் என்பதை கவலைப்பட வேண்டாம். ஆனா உனக்கு தேவை ஒன்றே ஒன்று, பதில். கடவுள் இருக்கிறாரா இல்லையா என்றார். இல்லை என்றான் சண்முகம் தடுமாறாமல். இருந்திருந்தா என் அம்மாவுக்கு இத்தனை துன்பமா? முதியவர் மெளனமாக சிரித்தார். நீ எதிர்பார்க்கிற கடவுள் வெளியில் இல்ல, உன் உள்ளத்தில்தான் இருக்கிறார். நீ ஒரு முறை உண்மையா நம்பினா நம்ம வாழ்க்கையே மாறும். அந்த வார்த்தைகள் சண்முகத்தின் மனதில் பட்டு போய்விட்டன. நம்பிக்கையின் விதை. அந்த நாள் முதல் சண்முகம் நெஞ்சில் ஒரு சந்தேகத்தோடு வாழத் தொடங்கினான். போய் அந்த கோவிலில் ஒவ்வொரு மாலை நேரமும் ஒரு நிமிஷம் அமைதியா அமரணும் என்றார் முதியவர். அது ஒரு சோதனை. முதலில் சண்முகம் அதை சாதாரணமாகவே எடுத்தான். ஆனால் ஏதோ ஒரு விசித்திர அமைதி அந்த இடத்தில் இருந்தது. ஒரு வாரத்திற்குள் அவனுக்கு வேலையிடத்தில் உயர்வு கிடைத்தது. அடுத்த மாதம் தந்தை தன்னிச்சையாக குடிப்பழக்கத்தை விட்டார். இது ஒரு சீரியலா யா? இவ்ளோ வேகமா வாழ்க்கை மாறுதா என்ற எண்ணம் சண்முகத்துக்கு வந்தது. ஒரு நாள் தாயாருக்கு திடீரென மாரடைப்பு. பணம் கிடைக்கவில்லை. அரசு மருத்துவமனையில் அவர்கள் ஏற்க மறுத்தனர். தனியார் மருத்துவமனைக்கு ரூபாய் 50,000 தேவை. சண்முகம் வேதனைத்துடன் மீண்டும் அந்த கோவிலுக்குச் சென்று கண்ணீர் விட்டான்.
நீ இருந்தா ஒரு முறை என் அம்மாவுக்கு உதவி பண்ணி காண்பி என்று கதறினான். அந்த நள்ளிரவில் ஒரு கருப்பு காரில் ஒருவர் அந்த கோவிலுக்கு வந்தார். அவர் ஒரு சமூக சேவை செய்கிற மருத்துவர். அவருக்கு அந்த கோவில் அருகே பண்ணை இருக்கிறது. சண்முகத்தின் கதையை கேட்டதும் அவர் தாயாரை சிகிச்சைக்காக அழைத்து சென்றார். அவர் பணம் கேட்டதில்லை. ஒரு வாரத்தில் சிகிச்சை முடிந்து தாயார் குணமடைந்தார். மறுபடியும் சந்திப்பு மருத்துவரிடம் நன்றி சொல்ல சண்முகம் போனபோது அவர் ஒரு புகைப்படத்தை காட்டினார். இது எனக்கு வழிகாட்டி. இவரால்தான் நானும் இந்த ஊரிலிருந்து டாக்டரானேன். என் வாழ்க்கையை மாற்றினார். அந்த புகைப்படத்தில் இருந்தவர், ஆம், அதே முதியவர். கோவிலில் சண்முகத்தை சந்தித்தவர். அவர் 15 வருடத்துக்கு முன்னாடி இறந்துட்டாராம் என்றார் மருத்துவர் மெளனமாக. சண்முகம் அதிர்ந்து போனான். அப்படின்னா நான் யாரை பார்த்தேன்? உண்மை வெளிப்பாடு. அதன் பிறகு சண்முகம் வாழ்க்கையை மாற்றிக்கொண்டான். பணி நெறிகளை கடைபிடித்து உயர்ந்தான். அம்மாவை நன்றாக பார்த்துக் கொண்டான். கொஞ்சம் நேரம் கிடைத்தாலே அந்த கோவிலில் நிம்மதியாக அமர்வது அவன் வழக்கமாகிவிட்டது. அவன் இப்போது கடவுளை நம்புகிறானா? அவனிடம் மீண்டும் ஒருவராகி நம்மில் யாராவது போய் அந்த கேள்வியை கேட்டால் அவன் மெளனமாக சிரிப்பான். நீ நம்புற அளவுக்குத்தான் கடவுள் இருக்கிறாரு. அவர் வெளியில இல்ல, நம்முள்ளதான். முடிவு: கடவுள் இருக்கிறாரா இல்லையா? இதற்கு பதிலாக இந்த கதையிலிருந்து நாம் எடுத்துக்கொள்ள வேண்டியது, நம்முடைய நம்பிக்கையே கடவுளின் உருவம். அவர் ஒருபோதும் நம்மை விட்டு விலக மாட்டார். நாம் நம்மை விட்டுவிடா.